JKT YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவல் நீங்கள் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க எடுத்துக்கிட்டது வந்து எப்படி இப்போ ஊரை பற்றி நம்ம பேசி முடிச்சோமோ அதுக்கடுத்து வந்து நம்ம முக அழகு பற்றி, அதாவது மெயினாக வந்து அடுத்த கம்ப்ளைண்ட் வந்து என்ன ரொம்ப காமனாக இருக்கும்னா, மக்கள் வந்து முகத்தில் வந்து இந்த கருப்பு அடைஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க. என் முகத்தில் வந்து கருப்பு கருப்பாக அந்த மாதிரி தெரியுது. மெயினாக வந்து சீக்கில் தான் வருங்க, கன்னத்தில் வரும், அரௌண்ட் மவுத், உதடு சொல்லுவாங்க. அந்த உதடை சுற்றிலும் வந்து சில நேரங்கள் வந்து அந்த கருப்பு வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இது எதனால் வருதுன்னா மெலனின் அப்படிங்கிற ஒரு பிக்மெண்ட். இந்த பிக்மெண்ட் வந்து எங்கே இருக்கும்னா மெலனோசோம் அப்படிங்கிற ஒரு இதில் மெலனோசைட்டில், அது செல்லோட பேர் வந்து மெலனோசைட். அந்த மெலனோசைட் வந்து அந்த எபிடர்மிஸோட பேசல் லேயர்ல இருக்குங்க. அந்த மெலனோசைட்ல இருக்க மெலனோசோம்குள்ளதான் இந்த மெலனின் பிக்மெண்ட் இருக்கும். இந்த மெலனின் பிக்மெண்ட் தான் வந்து நமக்கு வந்து அந்த கலரை கொடுக்குது, நம்ம ஃபேஸ்க்கு ஒரு கலர் கொடுக்குது. அந்த ஃபேஸ்லேயே வந்து ஸ்பெசிஃபிக்காக சில இடத்துல வந்து திடீர்னு ஒரு ரேஷஸ் வந்து கருப்பாகிற மாதிரி அந்த மாதிரிலாம் வருது. இது எதனால வருது அப்படிங்கிற மாதிரி யோசித்தோம்னா, ஒன்று ஜெனட்டிக்கலாக இருக்கலாம், தாய் வழி தந்தை வழி இதுல இருந்து உறவு அதனால கூட வர்றதா இருக்கலாம். ரெண்டாவது வந்து ஹார்மோன் சேஞ்சஸ்னால, மெயினாக வந்து ஹார்மோன் சேஞ்சஸ் தாங்க. நிறைய பெண்கள் வந்து மாசமா இருக்கும் பொழுது எப்போவே இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக கருப்பான மாதிரி, இல்லை ஃபேஸ்ல அங்கங்க வந்து டார்க் ஸ்பாட்ஸ் வர மாதிரி அப்படிலாம் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. சிலர்லாம் வந்து குழந்தை ரொம்ப முகம் வந்து அழகா இருந்ததுன்னா அது பெண் குழந்தையா இருக்கும், முகம் வந்து அழகா இல்லாமல் கொஞ்சம் கருப்படிச்ச மாதிரி போச்சுன்னா ஆண் குழந்தையா இருக்கும்னு சிலர்லாம் வந்து முகத்தை வச்சே சொல்லுவாங்க. அது சில நேரங்களில் மெஜாரிட்டி சரியாக இருக்க வாய்ப்பு இருக்குது, சில நேரங்களில் வந்து மிஸ் ஆகும். அடுத்தபடியாக வந்து ப்ரொலாங் எக்ஸ்போஷருங்க. இது வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ப்ரொலாங் எக்ஸ்போஷர் நிறைய நாள், நிறைய தடவை, நிறைய டைம் சன்லைட்டுக்கு, அதுவும் வந்து அந்த 10 to 3 மணி வெயில் இருக்கு இல்லையா, அந்த வெயிலில் வந்து அவங்க ப்ரொலாங்காக எக்ஸ்போஷர் ஆனாலோ இல்லை ஒரு மாதிரி இந்த பேர்னர் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களா, ஹை லெவல் ஃப்ளேம் இது பண்ணுற மாதிரி அந்த மாதிரி இதுக்கெல்லாம் எக்ஸ்போஸ் ஆனால் அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து ரொம்ப இருக்குது. ரொம்ப காமன் வந்து யூவி ரேஸ் எக்ஸ்போஷர் தாங்க. சன்லைட், யூவி ரேஸ், சன்லைட். அது வந்து ஏஆ இருக்கலாம், பிஆ இருக்கலாம், சிஆ இருக்கலாம், இல்லை வந்து விசிபிள் லைட். அந்த மாதிரி விசிபிள் லைட்லையுமே சில வேவ் லென்த்லாம் வந்து ஸ்கின் டார்க்கனிங் வந்து இது பண்ணும். ஸோ இது எல்லாம் வந்து எதனால வருது? ஃபர்ஸ்ட் வந்து மெலனின் வந்து எதுல இருந்து தயாரிக்கப்படுது நம்ம உடம்புல அப்படின்னு பார்த்தா டைரோசின் அப்படிங்கிற ஒரு அமைனோ ஆசிட். இது வந்து பேசிக் யூனிட் வந்து டைரோசின்ங்க. அந்த டைரோசின் வந்து டோப்பாவா கன்வெர்ட் ஆகி டோப்போக்ரோம் அப்படி கன்வெர்ட் ஆகி அதுக்கப்புறம் வந்து ஃபியோமெலனின், யூமெலனின் அப்படிங்கிற மாதிரி சிந்தசிஸ் ஆகுது. இந்த சிந்தசிஸ் எல்லாமே வந்து கண்ட்ரோல்டு பை, எது வந்து கண்ட்ரோல் பண்ணுதுன்னா பிட்யூட்ரி கிளாண்ட், பிட்யூட்ரி ஹைப்போதலமஸ், அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்கின்னுக்கு வந்து இதாகுது. அந்த மாதிரி வந்து ஒரு கண்ட்ரோல்டு இதுல தான் வந்து இந்த மெலனின் பிக்மெண்ட் வந்து இது பண்ணுது. மெலனின் வந்து உருவாகிறதுக்கு வந்து டைரோசின் வந்து கண்டிப்பா வேணும். ஸோ மெலனின் வந்து வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டைரோசின் ரிச் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணணும். உங்களுக்கு ரொம்ப கருப்பாகுது முகம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணீங்கன்னா டைரோசின் ரிச் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணணும். ப்ரொலாங் எக்ஸ்போஷர் டு சன்லைட், நீங்க வெயிலில் போக வேண்டிய கட்டாயம் வருதா, ஒரு சூழ்நிலை வருதா, அந்த நேரங்களில் வந்து ஒன்று தொப்பி வச்சுக்கோங்க. தொப்பி வச்சுட்டு ஃபேஸ்க்கு வந்து அந்த ஷேடு விழுற மாதிரி இது பண்ணுங்க. இல்லைன்னா கொடை பிடிச்சுக்கோங்க. அந்த வெயில் வந்து டைரக்டா வந்து உங்க ஸ்கின்ல படக்கூடாதுங்க. டைரக்டா ஸ்கின்ல பட்டா மட்டும்தான் வந்து கண்டிப்பா வந்து அந்த பாதிப்புகள் வந்து இருக்கும். அது வந்து த்ரூ அ கிளாத்தோ இல்லைன்னா ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் மூலம் வந்து உங்கள் உடம்புல பட்டதுன்னா கண்டிப்பாக வந்து அதோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்காது. அதனால கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ரிகாஷன் எடுக்கணும். வெயிலில் வந்து அதுவும் 11 to 3 மணி வெயில், ஹை ஒரு சன்னி டேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப ஹையாக இருக்கிற இதுலலாம் வந்து நீங்கள் டைரக்ட் எக்ஸ்போஷர் வந்து கொஞ்சம் குறைக்கணும் ஒன்று. அடுத்து வந்து இது வந்து சில நேரங்களில் வந்து ஜெனட்டிக்கலாகவும் இருக்கலாம். அதாவது அம்மா வந்து கருப்பாக இருக்கனால, அப்பா கருப்பாக இருக்கனால, அந்த மாதிரி அப்படி வர்ற வந்து இதை வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. பட் இன் பிட்வீன் அந்த பேச்சஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, melasma ன்னு சொல்லுவாங்க. அந்த பேச்சஸ் கரெக்டாக ஒரு பட்டர்ஃப்ளை ரேஷ் மாதிரி வருங்க. அந்த மாதிரி வர்றதுக்கு வந்து அது வந்து மோஸ்ட்லி வந்து ஆஃப்டர் 20, 30 அந்த ஏஜுக்கு அப்புறம் தான். 40க்கு அப்புறம்லாம் வந்ததுன்னா அதை குணப்படுத்துறது வந்து வெரி ரெசிஸ்டன்ட் டு ட்ரீட்மெண்ட்டுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரியா? அதனால வந்து அது எந்த வயசுல வருதுங்கிறது ரொம்ப முக்கியம். என்ன காரணத்தினால வருது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கணும். ஜீன்ல மூலம் வந்து பரவி இருந்ததுன்னா வந்ததுன்னா அதுவும் வந்து கொஞ்சம் சரி பண்றதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஆனால் நம்ம இந்த சன் எக்ஸ்போஷர் இருக்கு இல்லையா, அதை வந்து ப்ரிவெண்ட்டும் பண்ணலாம். அதே மாதிரி வந்ததுன்னா அந்த மாதிரி வர்றதை வந்து நம்ம தவிர்க்கவும் செய்யலாம். அதே சமயத்தில் நல்லபடியாக வந்து ட்ரீட் பண்ணவும் செய்யலாம். அதனால வந்து நம்ம என்ன காரணன்றதை முதல்ல வந்து கண்டறியணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. இதுக்கு வந்து ப்ராப்பராக வந்து நம்ம ஹிஸ்ட்ரி எலிசிட் பண்ணாலே இதாகிடும். அவங்களுடைய டெய்லி டே டு டே வாழ்க்கை, அவங்க எவ்வளோ நேரம் வந்து சன்னுக்கு எக்ஸ்போஷர் ஆவாங்க, எந்த மாதிரி டைம்ல எக்ஸ்போஷர் ஆவாங்க, அவங்களுடைய வேலையே வெயிலில் தானே. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் கொத்தனார் எடுத்துக்கோங்களேன். கொத்தனார் அந்த சித்தாள் வேலைலாம் அவங்கெல்லாம் மெஜாரிட்டி நேரம் வந்து வெயிலில் தாங்க. அதுவும் கரெக்டாக அந்த உச்சி வெயிலில் தான் வந்து கண்டிப்பாக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன அட்வைஸ் பண்ணணும்னா, தலையை வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து சும்மாடு போடுவாங்க. அதே மாதிரி முகத்துக்கும் ஒரு பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி கொஞ்சம் ஒரு துணியை வச்சு ஒரு ப்ரொடெக்ஷன், இல்லைன்னா ஒரு தொப்பி வச்சு அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து கொடுங்க அப்படிங்கிறத வந்து சொல்லணும். அவங்க வேலை செய்கிற இடத்துல அதை பண்ணினாலே வந்து போதுமானது. அதுக்கப்புறம் வந்து இந்த மெலனின் வந்து எதனால வந்து இதாகுது, அந்த சொன்ன மாதிரி மெலனின் பிக்மெண்ட் வந்து டைரோசின்கிற அமைனோ ஆசிட் வந்து basic unit for protein synthesis. அந்த அமைனோ ஆசிட்ல இருந்து ஃபார்ம் ஆகுதுங்க இந்த மெலனோசைட் அப்படிங்கிற செல்லுல வந்து ஃபார்ம் ஆகும். இது எந்தெந்த இடத்துல இருக்கும்னா, முதல்ல வந்து ஸ்கின்ல basal layer of the epidermis. அதுக்கப்புறம் வந்து கண்ணுல வந்து யூவியான்னு சொல்லுவோம். யூவியானா கண்ணுல இருக்க நடு லேயர்ல வந்து இது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இன்னர் இயர் காதுக்குள்ளார இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மெனிஞ்சஸ் சொல்லுவோம். அதாவது மூளையை மூடி இருக்குல்ல ஜவ்வு மெனிஞ்சஸ், அந்த இதுலயும் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடங்களெல்லாம் வந்து இது இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து மற்ற இடங்கள்லாம் மோஸ்ட்லி இருக்காது. இது டிட்டர்மினேஷன் வந்து ஜீன்லேயே இருக்குங்க. என்ன மாதிரி வரணும் அப்படிங்கிறத கண்ட்ரோல் வந்து பிட்யூட்ரி கிளாண்ட், பிட்யூட்ரி ஹைப்போதலமஸ், அடுத்து மெலனோசைட் ஆர் மெலனோசோம் த்ரூ the ஸ்டிமுலஸ்னால இதாகும். இதுல வந்து மெயினா நீங்க கவனிக்க வேண்டியது வந்து என்ன உணவு தவிர்க்கணும், என்ன உணவு சாப்பிடலாம். மெயினா வந்து டைரோசின் வந்து நீங்க உங்களுக்கு வந்து இப்போ வந்து கொஞ்சம் வெள்ளையா இருக்கீங்க அப்படின்னா if you want to tan அந்த மாதிரி வந்து ஆகணும்னு நினைச்சீங்கன்னா டைரோசின் ரிச் ஃபுட்டு. இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி Melasma மாதிரி சின்ன சின்னதாக பிளாக் பிளாக்காக வருது, அந்த பிளாக் மறையணும்னு நினச்சிங்கன்னா டைரோசின் அமினோ ஆசிட் ரிச் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணணும். Vitamin C rich food, vitamin B12 rich food, antioxidant rich food, இந்த மூணையும் வந்து நீங்கள் வந்து உங்கள் உணவில் வந்து நிறைய சேர்த்துக்கிடணும். சன் எக்ஸ்போஷரை குறைக்கணும். அதாவது வெயிலில் நீங்கள் இது பண்ணுறீங்களே, அந்த 11 to 3 மணி வெயிலில் வந்து உங்களுடைய ஸ்கின் வந்து எக்ஸ்போஷர் ஆகிறது டைமிங்கையும் குறைக்கணும். அது வந்து கரெக்டாக அந்த டைமில் இல்லாமல் ஏர்லி மார்னிங் இல்லைன்னா வந்து ஆஃப்டர் 5 அந்த மாதிரி பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து உங்களோட ஒர்க்கை வந்து பிளான் பண்ணிக்கிடணும். இது வந்து ரொம்பவே அத்தியாவசியமானது. ஏன்னா மெயினாக வந்து உங்களுக்கு வந்து இந்த மெலனின் பிக்மெண்ட் வந்து சன் எக்ஸ்போஷர்னால தாங்க நிறையா வந்து வரும். இருக்கிற சன் எக்ஸ்போஷரில் நம்மளோட பாடி வந்து கரெக்டான இது இருக்கும். அது அதிகமாகும் போது தான் நம்ம வந்து என்ன செய்யணும், எப்படி தடுக்கணும், அதுக்கு வந்து என்ன மாதிரி வைத்தியம் பார்த்துக்கிடணும் அப்படிங்கிறத வந்து முதல்ல இது பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட ஹார்மோன் ஸ்டடி வந்து கரெக்டாக இருக்கா, பிட்யூட்ரி பார்க்கணும், ACTH Adreno cortical trophic hormone, இது ரெண்டுமே வந்து கரெக்டான லெவலில் இருக்குதா அப்படிங்கிறது வந்து பார்க்கணும். அடுத்து தைராய்டையும் பார்க்கணும். மெலனோசைட் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனை தாங்க இது பண்ணும். Pituitary, hypothalamus, melanocyte stimulating hormone, இது மூணு இந்த மாதிரி இது பண்ணுறதுல இல்லை ஏதாவது ஒரு இது வந்து ப்ராப்ளம் இருக்குதா அப்படிங்கிறத வந்து கவனிக்கணும். அதுக்கப்புறம் வந்து எதனால வந்து இது வந்து அதிகமாக செக்ரீட் ஆகுது, வேற எதுவும் ஜெனட்டிக் ஃபேக்டர் வந்து இன்வால்வ் ஆயிருக்கா, அப்புறம் வந்து அவங்களுடைய தொழில் வந்து என்னது, ரொம்பவே வந்து வெயிலில் நிற்கிற மாதிரி வேலையா அப்படிங்கிறத வந்து கவனிக்கணும். அதுக்கடுத்து வந்து அவங்களுடைய உணவு முறை, உணவுல வந்து டைரோசின் ரிச் ஃபுட்டை எடுத்தால் அவங்களுக்கு மெலனின் வந்து அதிகமாகும். மெலனின் நீங்கள் குறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா டைரோசின் ரிச் ஃபுட்டை வந்து குறைக்கணும். விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட் அதெல்லாம் எடுத்தால் வந்து அது மெலனின் பிக்மெண்ட் ஃபார்ம் ஆகிறது வந்து குறைக்கும். ஸோ அந்த இதெல்லாம் வந்து அவங்க அதிகமாக எடுத்துக்கணும். விட்டமின் சின்னு சொன்னோடனே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன நினைவு வரும், சி ஃபார் சிட்ரஸ் ஃப்ரூட், அது மெயினாக இது பண்ணிக்கிடணும். அடுத்து வந்து மற்ற விட்டமின்ஸ் B12 அந்த மாதிரி இதெல்லாம் இது பண்ணும்போது வந்து முளைக்கட்டின sprouting granules, dried fruits, almond இதெல்லாம் வந்து உணவுல சேர்க்க ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச் ஃபுட்டும் வந்து நீங்கள் உணவுல வந்து நல்லா சேர்த்துக்கிடணும். இந்த மாதிரி உணவு வந்து சேர்க்கும் பொழுது உங்களுடைய மெலனின் பிக்மெண்ட்ஸ் வந்து ரொம்பவே கண்ட்ரோல் ஆகும். அதனால வந்து கரெக்டான விதத்தில் டைரோசினை வந்து குறைக்கணும். வைட்டமின் சி, வைட்டமின் B12 இது எல்லாம் வந்து கூடுதலாக சேர்க்கணும். ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த மூணையும் வந்து கூடுதலாக சேர்க்கிற மாதிரி அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் வந்து இது பண்ணணும். மெயினாக வந்து green leafy vegetables, almond, dried fruits இதெல்லாம் வந்து நிறையவே இதாகும். அதெல்லாம் பார்த்து அதுக்கு என்னென்னது இருக்குங்கிறத அதை கரெக்டாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே ஓரளவு இதாகும். மெலனின் பிக்மெண்ட் வந்து சிந்தசிஸே வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும் சில இடங்கள்ல. அதாவது பிட்யூட்ரியில் ப்ராப்ளம் இருந்தாலும் சிந்தசிஸ் டிஸ்டர்ப் ஆகும், தைராய்டில் இருந்தாலும் வரும், அட்ரினல் கார்டெக்ஸ், இந்த மூணுலேயே நோய்வாய்ப்பட்டு இல்லை கோளாறு ஏதாவது இருந்தால் அதனால கூட வந்து இது வந்து மெலனின் பிக்மெண்ட் வந்து ஒன்று அதிகமாக இருக்கும், இல்லைன்னா குறைவாக இருக்கும். குறைவாக இருந்ததுன்னா அதுக்கு பேர் வந்து டீபிக்மெண்டட் ஆர் ஹைப்போ பிக்மெண்டட். அது வந்து அந்த விட்டிலேகோ சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வரும். ஹைப்பர்ல வந்து வருது ஹைப்பர் pigmentation தான் அந்த melasma ன்னு சொல்லி வருது. ஸோ என்ன ஃபால்ட்டு, எந்த இடத்துல ஃபால்ட் அப்படிங்கிறத நம்ம லொக்கேட் பண்ணிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய ட்ரீட்மெண்ட்டை வந்து நாம வந்து பிளான் பண்ணணும். இதில் வந்து நம்ம அட்வைஸ் கொடுக்கறது வந்து எப்பவுமே வந்து மக்களுக்கு வந்து எப்படி வந்து நான் ரொம்ப அழகாக என்னுடைய முகத்தை வந்து காமிச்சிக்கிறது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறதுல இருந்து எல்லாருமே எல்லாருமே வந்து வர்றவங்க வந்து எல்லாருமே வந்து ரொம்ப பிரியப்படுவாங்க. அதுக்கு அவங்க ரெகுலராக பண்ண வேண்டியது என்னன்னா டிப்ரைட்மெண்ட். அதாவது அந்த ஸ்கின் இருக்கு இல்லையா, நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், ஒன்ஸ் இன் 53 to 60 டேஸ்க்கு வந்து ஒவ்வொரு தடையும் கீழே இருக்க லேயர் பூரா மேலே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஷெட் ஆகும். இது வந்து அன்னோட்டிஸ்டாக நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் சிலருக்கு வந்து என்ன ஆகும்னா கம்ப்ளீட்டாக ஷெட் ஆகாமல் குமுலேட் ஆகி அப்படியே வந்து ஒட்டிக்கும். அந்த மாதிரி ஒட்டிட்டு அது ஒரு திக்க இதாகி அதுவே வந்து சில நேரங்களில் வந்து ஹைப்பர் pigmentation கலர் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ டீப்ரைட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எக்ஸ்ஃபோலியேஷன், அந்த மேலே டெட் செல் இருக்குல்ல, டெட் செல் அண்ட் டெப்ரி, இதை வந்து எக்ஸ்ஃபோலியேட் பண்ணணும், பீரியாடிக்கலாக பண்ணணும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து க்ரீம் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா வந்து நேச்சுரலாக அவைலபிளாக இருக்கிறதே யூஸ் பண்ணிக்கிடலாம். சரியா? மெயினாக வந்து சிட்ரஸ் ஃப்ரூட் இல்லைன்னா ஆப்பிள் சிடர் வினிகர், இதை வந்து லேசாக நீங்கள் வந்து ஒரு ஸ்பாஞ்சிலேயோ இல்லை கிளாத்லேயோ வந்து சோக் பண்ணிட்டு அதில் லேசாக ஒரு 2 to 3 minutes இல்லைன்னா 5 மினிட்ஸ் கூட இது பண்ணலாம். 5 மினிட்ஸ் அப்ளை பண்ணிட்டு you just wait for it. அப்போ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நல்லா வந்து ஒரு ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி ஸ்க்ரப் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இருக்கிற இந்த செல் டெப்ரிஸ்ங்க மெயினாக வந்து exfoliation, periodical exfoliation, prevent direct exposure to the sunlight. அதாவது 11 to 3 மணி வெயிலுக்கு வந்து டைரக்டாக எக்ஸ்போஷர் ஆகிறத குறைங்க. அதுக்கப்புறம் வந்து vitamin C rich food, antioxidant rich ஃபுட்டை உணவில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஹார்மோன் வந்து ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம், மேக் ஷூர் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஈஸியாக வந்து இது பண்ணலாம். மெயினாக வந்து இதில் வந்து டயட்டும் ஹார்மோனும் தாங்க. அப்புறம் வந்து மக்கள் வந்து இந்த சில மருந்துகள் எடுக்கும் பொழுது இந்த ஆன்டி எபிலெப்டிக் ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது குளோரோக்கின், இதெல்லாம் எடுத்தால் சிலருக்கு வந்து கருப்பு ஃபேஸ் வந்து கருப்பாக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ட்ரக் எதுவும் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கேள்வியில் கேட்கணும். அதுக்கப்புறம் வந்து ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ்ங்க, இது வந்து நிச்சயமாக ரொம்பவே இங்கே ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது குழந்தைகள் பெறுவதை தடுப்பதற்காக கல்யாணம் ஆன புதுசுல இல்லைன்னா ஒரு குழந்தைக்கு அப்புறம் ரெண்டாவது குழந்தைக்கு இடைவெளி விடுறாங்க இல்லையா, அந்த நேரங்களில் வந்து இந்த ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில், கருத்தடை மாத்திரைன்னு சொல்லுவாங்க. அந்த மாத்திரைகளை சாப்பிட்றது வந்து சிலருக்கு தான், இதை நல்லா அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் கிடையாது, சிலருக்கு இந்த மாதிரி வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்கள் அந்த மாத்திரை எடுக்க ஆரம்பிச்ச கொஞ்ச நாள், அதாவது மினிமம் 3 மந்த்ஸ் இல்லை 6 மந்த்ஸ் கழிச்சு இருக்குதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் என்ன வந்து நோட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி வந்து மாத்திரை சாப்பிடும்போது இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குங்கிறத ஒரு மனசுல வச்சுக்கிட்டு அந்த மாத்திரை சாப்பிடும் பொழுது முகத்துல வந்து கருப்படிக்குதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் இது பண்ண, அந்த ஹார்மோன் இது பண்ணாலுமே வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாத்திரை எடுக்கும் பொழுது நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்கின் வந்து ப்ராப்பராக வந்து செக்அப் பண்ணிகிட்டே வரணும். அந்த மாதிரி பண்ணும் பொழுது உங்களுக்கே தெரிஞ்சிடும், ஒன்றும் ரியாக்ஷனே இல்லை வராது அப்படின்னா எதுவுமே தெரியாது. இல்லைன்னா 3 மந்த்ஸ் இல்லைன்னா மேக்ஸிமம் 6 மந்த்ஸில் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக முதல்ல லைட்டாக வந்து டேன் ஆகும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நல்லாவே ஹைப்பர் பிக்மெண்டேஷனே வர ஆரம்பிச்சிடும். பளிச்சுன்னு மற்றவங்கெல்லாம் கேட்குற மாதிரி என்ன உன் முகம் கருப்பாக போகுது, என்ன உன் முகம் கருப்படிச்சிட்டே வருது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பளிச்சுன்னு தெரியிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் அவங்ககிட்ட வந்து ஓரல் கான்ட்ராஸ்ட் எடுக்கிறாங்களா, இல்லைன்னா ஒரு ஆன்டிபயோட்டிக் ட்ரக் எடுக்கிறாங்களா, இல்லை குளோரோகின் மாத்திரை எதுவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்களா, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம வந்து கேட்கணும். கேட்டுட்டு அந்த மாத்திரைகள் வந்து ரொம்ப அத்தியாவசியமாக எடுக்கணும். கூடவே வந்து ஸ்கின் லைட்டனிங் க்ரீம் அதை வந்து கொடுத்தா நமக்கு வந்து அவங்களுக்கு ஓரளவு வந்து காம்பன்சேட் ஆகி கரெக்ட் ஆகிடும். சரியா? ஏன்னா அத்தியாவசியமாக வந்து இப்போ எபிலெப்டிக் பேஷண்ட்லாம் எடுத்துக்கோங்களேன், அது வந்து ஆன்டி எபிலெப்டிக் வந்து இது வந்து எல்லாருக்கும் பண்ணாதுங்க, ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க மட்டும் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு அந்த ட்ரக் எடுக்கும் பொழுது plus in addition skin lightening cream வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டாங்கன்னா இப்போ பீரியாடிக்கலாக அந்த எக்ஸ்போலியேஷன் சொன்னேன் இல்லையா, அதை அவங்க வீட்டிலேயே பண்ணலாம். அந்த சிட்ரிக் ஆசிட் இல்லைன்னா வந்து ஆப்பிள் சிடர் வினிகர், இதில் வந்து ஸ்பாஞ்சு மாதிரி நல்ல ஒரு சாஃப்டான துணி இல்லைன்னா ஒரு ஸ்பாஞ்சே வச்சு நல்லா அதை சோக் பண்ணிட்டு அதை வச்சு நல்லா ஒரு அப்படியே சர்க்குலர் மோஷன் மாதிரி கரெக்டாக இப்படி பண்ணிட்டே இருக்கணும். அதை வந்து அப்படி just leave it for few minutes, 3 to 5 maximum, 3 minutes ideal or 3 to 5 minutes. அதுக்கப்புறம் you just wash it lukewarm water, நல்லா ஒரு வெது வெது தண்ணி வச்சு முகத்தை நல்லா சுத்தமாக கழுவிடலாம். இல்லை இந்த ஆப்பிள் சிடர் வினிகர்லாம் தெரியலன்னா ஆர்டினரி லைம் இருக்கு இல்லையா, எலுமிச்சை, அது வந்து சிட்ரிக் ஆசிட் மைல்டு இதுதான். அந்த ஆசிடை கூட இது பண்ணிட்டு அந்த எலுமிச்சை பிழிஞ்ச தண்ணி, அந்த தண்ணியில வந்து லேசாக சோக் பண்ணிக்கணும். காட்டன் இல்லைன்னா ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி அதை சோக் பண்ணி அதை வந்து நல்லா முகத்துல எங்கெங்க அப்படி இருக்கோ, மெயினாக கருப்பாக இருந்ததுன்னா இருந்த இடம், இல்லைன்னா முகமே உங்களுக்கு அழகாக ஆகணும்னு நினைச்சீங்கன்னா முகம் பூரமே கரெக்டாக இது பண்ணணும். கண்ணுக்குள்ளே படாமல் பண்ணணுங்க, இது ரொம்ப முக்கியம். ஏன்னா கண்ணுக்குள்ளே பட்டுனா கண்ணை வந்து இரிட்டேட் பண்ணும், கண்டிப்பாக கண்ணு எரிச்சல் வரும். ப்ளஸ் டீப் ப்ரொலாங்க நீங்கள் பண்ணிட்டே போகும்போது கண்ணுக்கு வந்து கெடுதி பண்ணும். ஸோ அதில் வந்து take precaution or take care, ரொம்பவே கவனமாக கண்ணில் படாமல் அதை வந்து பண்ணணும். ஒரு 3 to 5 minutes இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து முகத்தை நல்லா வந்து வாஷ் பண்ணிடணும். இந்த மாதிரி பண்ணினீங்கனாலே வந்து உங்களுடைய முகம் எப்போவுமே பொலிவுடனும் அழகுடனும் நல்ல ஒரு க்ளோ நல்லா கிடைக்கும். அதில் வந்து உணவில் வந்து ப்ராப்பர் எக்ஸ்ஃபோலியேஷன், அடிக்குவேட் ஹைட்ரேஷன், தண்ணி நல்லா நீர்ச்சத்து வந்து நிறைய இருக்கணும். அடுத்து வந்து diet rich in vitamin C and antioxidant, அந்த சாப்பாடு எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து முகத்தை வந்து கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து லியூக்வாம் வாட்டர் வச்சு அது வந்து நல்ல முகத்தை அப்பப்போ வந்து நல்ல முகத்தை வந்து கழுவிட்டிங்கனாலே ஒரு முகம் வந்து ஒரு நல்ல ஒரு க்ளோயியாக இருக்கும், ஒரு அட்ராக்டிவாக முகம் வந்து பளிச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பளீர்னு. ரொம்ப அந்த கலரை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணவே முடியாதுங்க. ஸ்கின்ல வந்து ஜீன் வந்து என்ன இது பண்ணியிருக்கோ, டிட்டர்மைன் பண்ணியிருக்கோ அந்த கலர் தான் நமக்கு வரும். ஆனால் அந்த கலரை வந்து நம்ம வந்து கொஞ்சம் லைட்டன் பண்ணலாம், ப்ளஸ் கொஞ்சம் வசீகரமாக அழகாக வந்து மாற்றி காமிக்கலாம். அந்த மாதிரி தான் பண்ண முடியுமே தவிர ஸ்கின் கலரை கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.